மழை வெயில்னு மாற்றி மாற்றி வர சீசனுங்க இது. சில பேருக்கு சட்டுன்னு சளி பிடிச்சிரும். அந்த சளிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு காரசார மிளகு குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குழம்புல வெங்காயம் பூண்டு நான் எதுவுமே போடலை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மிளகு குழம்புக்கு நம்ம வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கணும். அந்த மசாலாவுக்காக ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஆயில் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் தனியா போட்டுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகும் 2 ஸ்பூன், தனியாவும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 10 போல் வெந்தயம், ரொம்ப போட்டிங்க அப்படின்னா குழம்பு கசந்து போயிடும். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி போட்டிருக்கேன். துவரம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, 1 ஸ்பூனு. இப்போ போடலை, நான் அப்புறமா போடுறேன். 2 வரமிளகாய் போட்டுக்கோங்க. துவரம்பருப்பு போட மறந்துட்டேன், அதுக்கப்புறமா நான் துவரம்பருப்பு சேர்க்குறேன். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே 1 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் நல்லா வறுபடணும். பச்சரிசி எதுக்காக போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆகும். கொஞ்சம் திக்காகிறதுக்காக பச்சரிசி போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் துவரம்பருப்பு இப்போ ஆட் பண்ணுறேன் நான். இங்கே பாருங்கள், 1 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இந்த கிரேவிக்கு, அதாவது இந்த பவுடருக்கான மசாலா பவுடருக்கான ரேஷியோலாம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், இந்த வீடியோவோட கடைசியிலையும் நான் வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து இது எல்லாமே கொஞ்சம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். தண்ணி விட்டு தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணுங்க. இதுதாங்க மெயின் பேஸ்ட்டு நம்மளுக்கு. அதுக்கப்புறமா ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. மிளகு குழம்பு வத்த குழம்பெல்லாம் இரும்பு கடாயில் பண்ணால் நல்ல வாசனையாக இருக்கும். அரை கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இல்லை எங்கள் வீட்டில் நல்லெண்ணெய் யூஸ் பண்ண மாட்டாங்கன்னா நீங்கள் குக்கிங் ஆயில் நார்மலாக யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த எண்ணெய் கூட நீங்கள் விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால், அதாவது 10 வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வந்து மிளகு குழம்புக்கு இன்னும் வாசனை கூட்டி கொடுக்கும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், மசாலா சூப்பராக இருக்குது, வீடே நல்ல மணமாக இருக்குது. கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலரி விடுங்க.
நீங்கள் இதை கிளறும் போதே வீடே ரொம்ப ரொம்ப சூப்பராக மணமாக இருக்கும், வாசனையாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் சைஸ் எடுத்து புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். புளி தண்ணியும் இதில் விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் திக்காக இல்லாமல் கொஞ்சம் நீர் மாதிரி இருந்தால் சாப்பிடுவாங்க. திக்காக இருந்துச்சுன்னா பிசைஞ்சு சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் வந்து கன்சிஸ்டன்சி எப்படி எடுக்கணும்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் வீடியோட எண்டில். அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த கட்டி தட்டாமல் இருக்கும். கட்டி தட்டாது இருந்தாலும் கட்டி கட்டியாக தண்ணி ஊற்றும் போது இருக்கும் இல்லையா, புளி தண்ணி ஊற்றும் போது அதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா மிளகு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். உங்களுக்கு வந்து வெங்காயம் பூண்டு போடணும் அப்படின்னா நம்ம கருவேப்பிலை போட்டோம் இல்லையா, அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சுவையாக இருக்கும் மிளகு குழம்பு. இறக்கி வைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வெல்லம் சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் எனக்கு வேணுங்கிறதுனால நான் இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துக்கிறேன். இதை விட உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான காரசாரமான மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சூடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சும்மா அப்படி இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.